தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை இயேசுவின் நாமத்தில் அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரை துதிச்சு ஸ்தோத்திரம் பண்ணி அவரை பாடலாமா? தெரிஞ்ச ஒரு பாடல் எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் சிந்தை மாறணும், என் செயல் மாறணும், என் சிந்தை மாறணும், என் செயல்கள் மாறணும், என் பேச்சு மாறணும் ஐயா பெருமை மாறணும், என் பேச்சு மாறணும் ஐயா பெருமை மாறணும். மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் நடை மாறணும், என் உடை மாறணும், என் உள்ளம் மாறணும் ஐயா உம்மை போலவே, என் உள்ளம் மாறணும் ஐயா உம்மை போலவே. மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. என் ஜபம் மாறணும், என் துதி மாறணும், என் ஜபம் மாறணும், என் துதி மாறணும், என் சுயம் சாகணும் ஐயா உம்மை போலவே, என் சுயம் சாகணும் ஐயா உம்மை போலவே. மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. மாறவே ஆசைப்படுகிறே, என்னை மாற்றிவிடும் அருமை நேசரே. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் மத்தியில் உலாவுகிற எங்கள் ஜீவனுள்ள தேவனை ஆண்டவரே இந்த காலை நேரத்திலே ஸ்தோத்திரம் பண்ணி மகிமைப்படுத்தி துதிக்கிறோம். எங்கள் நடுவிலே நீங்கள் உலாவுகிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இந்த நாளை கிருபையாக கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் ஆண்டவரே யாரெல்லாம் இந்த துதி வேளையிலே இணைந்து தேவனை துதிக்கும்படியாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி மகிமைப்படுத்த யாரெல்லாம் உற்சாகமாக இணைந்திருக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் தியானிக்கும்படியாக மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கிறேன். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நம்ம வாசிக்கிற ஒரு அருமையான காரியம் இருக்கிறது. ஒரு அருமையான மனுஷன் தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பிள்ளைக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்களிடத்தில் அந்த பிள்ளையை கொண்டு வந்து ஜெபிக்கும்படியாக கேட்டுக்கொண்டார்கள். இந்த தகப்பனார் தன்னுடைய பிள்ளைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பொல்லாத பிசாசனுடைய போராட்டத்திலிருந்து விடுதலை கிடைக்க சீசர்களிடத்தில் கொண்டு வந்தபோது சீசர்கள் அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணினார்கள். ஆனால் சீசர்களுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை, அந்த பிள்ளைக்கு சுகம் கிடைக்கவில்லை. உடனே இந்த பிள்ளைய அந்த தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கு கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து அந்த என் பிள்ளைக்கு இப்படியெல்லாம் இருக்குது, என் பிள்ளைக்கு நீங்கள் சுகத்தை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அந்த தகப்பன் அந்த ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் அந்த ஜெபக்குறிப்பை வேண்டுதலை வைக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனுஷனுக்கு சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை என்ன? 23ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த பிள்ளையினுடைய தகப்பனை பார்த்து சொல்றார், நீ விசுவாசிச்சனா உனக்கு கூடும்பா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உடனே அந்த தகப்பனுடைய உள்ளத்துக்குள்ளே தன்னுடைய குறை இன்னது என்பது உணர்த்தப்பட்டது. அந்த தகப்பன் சொல்றாரு, உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன், ஆனால் என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும்னு கேட்குறான். அப்படின்னா நல்லா புரிந்துக்கோங்க, அந்த பிள்ளையினுடைய தகப்பனின் இருதயத்திற்குள் ஒரு அவிசுவாசம் இருந்தது, ஒரு பூரண விசுவாசம் அவனுக்குள் இல்லை. அவன் குற்றத்தை தேவன் குறைய உணர்த்தின போது அதை உணர்ந்து கொண்டான்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து நீங்கள் கீழே உள்ள வேத பகுதியை படித்து பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளைக்குள்ளே இருந்த அசுத்த ஆவியை ஆண்டவர் துரத்தி அந்த பிள்ளையை குணமாக்குறாரு. அந்த பிள்ளை சுகமடைகிறதை பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரம் தேவனுடைய சுகத்தை, தேவனுடைய அற்புதத்தை, தேவனுடைய அதிசயத்தை நீங்களும் நானும் பெறாமல் இருப்பதற்கு காரணம் நம்மிடத்தில் சில குறைகள் இருக்கிறது. அந்த குறைகள் தான் அற்புதத்தை பெறுவதற்கு தடையாக நிற்கிறது. அந்த தடையாக இருக்கக்கூடிய குறைகளை தேவன் உணர்த்தும் போது அதை யாரெல்லாம் ஒத்துக்கொண்டு, ஆமாம் என்னிடத்தில் அவிசுவாசம் இருக்குது, என்கிட்ட குறை இருக்குது, என்கிட்ட பாவம் இருக்குது, குற்றம் இருக்குது, அந்த குறைகள் தான் என்னுடைய அற்புதத்துக்கு தடையாக இருக்குது என்பதை உணர்ந்து யார் ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் அநேக நாட்களாக பலரிடத்தில் போய் ஜெபம் பண்ணி, பல நாட்கள் நீங்கள் ஜெபம் பண்ணி உங்களுக்கு ஒரு அற்புதம் கிடைக்காம இன்றைக்கு ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? உங்கள் அற்புதம் கிடைக்காமல் இருப்பதற்கான காரணத்தை தேவன் உங்களுக்கு சுட்டி காட்டும் போது அதை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள், நீங்கள் அற்புதத்தை பெறுவீங்க. சில நேரம் உங்களுடைய அவிசுவாசமாக இருக்கலாம், சில நேரம் ஏதாவது ஒரு ரகசிய பாவமாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சில காரியங்களுக்கு நம்ம கீழ்ப்படியாமல் இருக்கலாம். இப்படிப்பட்ட கிரியைகள் தேவனுடைய அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையில் பெறுவதற்கு தடையாக இருக்கும். ஆண்டவர் அதை உணர்த்தும் போது மனம் திரும்பி ஒப்பு கொடுத்தால் இன்றைக்கு நீங்கள் அற்புதத்தை பெறுவீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அன்பு தகப்பனே, இன்றைக்கு யாருடைய வாழ்க்கையில், எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை பெறுவதற்கு தடையாக என்னென்ன குறைகள் இருக்கிறதோ அத்தனை குறைகளையும் இந்த நாட்களில் என் ஆண்டவர் எங்களை விட்டு அகற்றி போட்டு அந்த தெய்வீக அற்புதத்தை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.